காலை மாலை ஒரு நாளைக்கு 2 முறை. சின்மயி கணவர் குறித்து சமந்தா வெளியிட்ட சீக்ரெட். கடந்த 2 வருடங்களாக எந்த ஒரு நேரடி திரைப்படமும் சமந்தாவிற்கு வெளிவரவில்லை என்றாலும் இன்னும் ரசிகர்களின் மனதில் ஒரு ராணியாக இருக்கிறார். மாடலிங் பெண்ணாக தன் வாழ்க்கையை ஆரம்பித்து 4 மொழிகளையும் கட்டியாண்ட ராணியாகவே சமந்தா திகழ்ந்தார். நடிகர் சித்தார்த்தை காதலித்து அந்த காதல் தோல்வியில் போய் முடிந்தாலும் அடுத்து நாக சைத்தன்யாவை மிகவும் ஆத்மார்த்தமாக காதலித்தார் சமந்தா ரூத் பிரபு. இருவரும் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்றாலும் சாமன் அதீத காதலால் வீழ்ந்து போனார் நாக சைத்தன்யா. தமிழ் கிறிஸ்தவ பெண்ணாக இருந்தாலும் தெலுங்கில் இருவேறு சமூக முறைப்படி மிகவும் கோலாகலமாக தன் நடிப்பின் உச்சியில் இருக்கும் போதே சமந்தாவிற்கு திருமணம் நடந்தது. பிறகு கருத்து வேறுபாட்டால் நீண்ட காலம் நாக சைத்தன்யாவும் சமந்தாவும் பிரிந்தே இருந்தனர். அப்பொழுதுதான் அவருக்கு மயோசிட்டிஸ் நோய் எனும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு அவரை தாக்கியதாக தனது வலைதள பக்கத்தில் அறிவித்திருந்தார் சமந்தா. இது அவரின் ரசிகர்கள் மத்தியில் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த திரை உலகத்தையுமே ஆட்டி போட்டது. இந்த நோயின் தாக்குதலால் வெளியே வராமலும் உடல் மெலிந்தும் நினைவுகளை எதுவும் வைத்துக் கொள்ள முடியாத மறதி நோயாலும் மிகவும் அவதியுற்றார் சமந்தா. இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு தற்பொழுது தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி ஒரு படத்திலும் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார் சமந்தா. வெப் சீரிஸ்களிலும் இவரின் நடிப்பு ஆரம்பமாகியிருக்கிறது. நாக சைத்தன்யாவுடன் விவாகரத்திற்கு பிறகு எந்த ஒரு ஜீவனாம்சமும் வாங்காமல் தனி ஒரு பெண்ணாக தன் நோயுடனும் கெரியருடனும் போராடி கொண்டிருக்கும் சமந்தாவை ரசிகர்கள் கொண்டாடி தீர்க்கின்றனர். எவ்விதமான நெகட்டிவ் கமெண்ட்டுகளிலும் ஆளாகாத சமந்தா சமீபத்தில் ஃபேமிலி மேன் டைரக்டரான ராஜ் நெடிமுருவுடன் பிக்கிள் பால் டோர்னமெண்டில் ஒன்றாக கைப்பிடித்து நடந்ததும் திருப்பதியில் இருவரும் குடும்பத்துடன் ஏழுமலையானை தரிசித்ததும் பேசு பொருளாக ஆனது. ஆனால் சிங்கிளாக இருக்கும் சமந்தாவிற்கு இது எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. சமீபத்தில் ஒரு விருது வழங்கும் விழாவில் சமந்தா கலந்து கொண்டதை ரசிகர்கள் உற்சாகமாக வரவேற்பை கொடுத்தனர். The game changer of Indian cinema என்ற விருது சமந்தாவிற்கு வழங்கப்பட்டதை ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்தனர். உங்களின் லைஃப் டர்னிங் மொமெண்டாக எதை பார்க்கிறீர்கள் என்று தொகுப்பாளர்கள் கேட்க சமந்தா பதில் சொல்வதற்குள் சமந்தா பிளீஸ் இன்னொரு திருமணம் செய்து கொள்ளாதீர்கள் என்று ரசிகர்கள் கத்த ஆரம்பித்தனர். தப்பு தப்பு அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, இதை நான் ஏத்துக்க முடியாதுன்னு செமையாக அதுக்கு ரிப்ளை கொடுத்தார் சமந்தா. மேலும் சமந்தாவின் முதல் திரைப்படமான மாஸ்கோவின் காவேரி திரைப்படத்தில் தன் உடன் நடித்த பாடகி சின்மயின் கணவரான ராகுல் ரவீந்திரன் பற்றியும் கூறியிருந்தார். சமந்தாவின் அனைத்து தெலுங்கு படத்திற்கும் டப்பிங் கொடுத்து வருகிறார் சின்மயி. அதுபோலவே சமந்தா சென்னை வரும் போதெல்லாம் சின்மயி வீட்டில் தங்குவதையும் வாடிக்கையாக வைத்திருக்கிறார். தான் மயோசிட்டிஸ் நோயால் பாதிக்கப்பட்ட போது காலையும் மாலையும் என இரு வேளைகளிலும் ராகுல் ராகவேந்திரா தன் வீட்டிற்கு வந்து தன்னை நன்றாக கவனித்துக் கொண்டதாகவும், இது வெறும் ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் அல்ல, என் இரத்த சொந்தமான சகோதரரை போல் ராகுலை உணர்கிறேன் என்றும் எமோஷனல் ஆனார் சமந்தா. இதை ரசித்துக் கொண்டிருந்த மேடையில் கீழே உட்கார்ந்து கொண்டிருந்த சின்மயியை பார்த்து தொகுப்பாளர்கள் மட்டுமின்றி ரசிகர்களும் எமோஷனலாக ஆரவாரம் செய்தனர்.